இப்போ உங்களுக்கு நீங்க தான் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பீங்க?
Monthly once.
இது உங்களுக்கு நல்ல ஹாஸ்பிட்டலில் போய்
ஹாஸ்பிட்டல் பண்ணுறத விட இது
ரத்தத்தால் பண்ணாங்க, பிளாக் ஆயிடுச்சு.
சரி.
சிஎம்சியில் அட்மிட் பண்ணி
அதுக்கப்புறம் இப்போ இவங்களே மாசத்துக்கு ஒரு
போன ஜனவரிலேருந்து மருந்து கிடைக்குதுன்னு சொன்னாங்க கவர்மெண்ட்லேயே.
சரி.
அப்புறம் எங்களுக்கு முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
கொஞ்சம் சவுண்டு கம்மி
இதனால மாதம் ஆகுனா கரெக்டாக நான் ஃபோன் பண்ணால் கரெக்டாக மாதத்துக்கு மெடிசன் கொடுத்துறாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை பேக்?
மூணு பேக்.
அவ்வளோ மாத்திரை கற்று கொடுத்துட்டாங்க.
ஆ, அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்.
யார் இதை பண்றா?
நான் மட்டும்.
நீங்களே பண்ணிடுவீங்க?
பையன் அவன் மோனிஸ் அவங்க அண்ணன் தான் பண்ணுவான்.
பையன் பண்ணுவான்.
ட்ரெஸ்ஸிங் அவன் பண்ணிடுறான்.
சரி.
இவன் பண்ணிடுறான்.
எல்லாம் நல்லா சோப்பு போட்டுலாம் கழுவி அதெல்லாம் சுத்தமாக தான் பண்ணுறீங்க.
எல்லாம் சுத்தமாக இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு சொல்கிறாங்க.
யாருமே இருக்க மாட்டோம் சார். நாங்கள் சமையலே இங்கே பண்ணுறது இல்லை.
சரி.
ரெடிமா, சொல்லுங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு சிஎம்சியில் போனோம் ட்ரீட்மெண்ட்டுக்கு. அப்புறம் வந்து எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு அவனுக்கு. அதுக்கப்புறம் எங்களால் முடியாது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுக்குபாறைக்கு போயிட்டு திருப்பி இன்னொரு பக்கம் இங்கே போட்டாங்க. அது ஒரு ஆறு மாதம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் அதுவும் இதுவாகி நின்றுச்சிங்க. அதுக்கப்புறம் எங்கேயுமே நரம்பு இல்லை, போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சிஎம்சியில் போயிட்டு வயிற்றுல போயிட்டு ஆப்ரேஷன் பண்ண வந்து போன ஜனவரிக்கு பண்ணின்னு வந்தோம். இப்போ ஒரு வருஷமாக ஸ்டாலின் சார் எங்களுக்கு மருந்து இலவசமாக தான் வருது அவனுக்கு. அதனால நாங்கள் அவனுக்கு அந்த செலவு மட்டும் நாங்களே பண்ணோம்னா எங்களுக்கு நாற்பதாயிரம் ஆகுது ஒரு மாதத்துக்கு. அந்த மருந்து அவர் எல்லாமே கொடுக்கறதுனால எங்களுக்கு கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மிச்சம் ஆகுது. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இப்போ அது கழட்டி மாட்டுறதுலாம் எப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
அது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க டாக்டர். அது
சொல்லு.
அது பழுப்பு வந்து நம்மளே ஓப்பன் பண்ணிட்டு யாரும் இருக்க மாட்டாங்க. அது பண்ணுறவங்க மட்டும் தான் அவனாண்ட இருப்போம். அது பண்ணிவிட்டு அது நாங்களே ட்ரைனிங் கொடுத்தாங்க ஒரு மாதம் சிஎம்சி.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் குட்டி சார்.
இல்லை இல்லை, இங்கே இருக்கிறாங்க, உள்ளே போக முடியாதா? ஏய், கேமரா எடுத்துங்க.
கொஞ்சம் ப்ரெஸ் எடுக்கிற அளவுக்கு வழி சார், கொஞ்சம் ப்ரெஸ் எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் வழி விடுங்க சார்.
சார்.
சார் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் நோட் பண்ணுங்க சார்.
நான் நியூ பேஷண்ட் மேம்.
அப்படியா?
ஆறு மாசமா டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை வராங்க.
ஓ சரி.
பிபி செக் பண்றாங்க.
சரி.
சுகர் வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை வந்தாங்க.
நீங்க போய் லேப்ல டெஸ்ட் பண்ணிக்கிறீங்க.
காலைல போய் செக் எனக்கு நார்மலா இருக்கு.
சரி சரி.
டேப்லெட்
டேப்லெட் கரெக்டா உங்களுக்கு எப்படி சாப்பிடணும் எல்லாம்.
ஆ போயிடலாமா? Daily. How long you been here? Post delivery. இந்த டெலிவரி இதெல்லாம் என்ன? ஸ்டாஃப் நர்ஸ் ரெண்டு பேர். இப்போ நைட் டியூட்டி யார் பார்க்குறாங்க? சானிட்டரி ஒர்க்கர் எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர். மாதம் மாதம் கொடுத்துட்றாங்க. சரி
ரெண்டு மாதம் அம்மா கிட்ட வாங்கி தரீங்க, ஒவ்வொரு மாதம் ஹாஸ்பிட்டல்.
சரி, போய் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு மருந்து வாங்கிக்கிறீங்களா?
ஆமாம்.
சரி,
ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு வந்து மூணு வருட காலமாக பிபி இருக்கிறது.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இங்க பா- அப்படியே
இப்படி பார்த்து பேசுங்க.
மூன்று வருட காலமாக பிபி இருக்கிறது.
பாருங்க.
வீடு தேடி ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து டேப்லெட் தராங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். சுகர் பிபி எல்லாம் பார்க்குறாங்க. எந்த டைம் எப்போ வந்தாலும் நல்லபடியாக இங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேலூர்மாவட்டத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் நாற்பது வயதுக்கு நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு ஸ்கிரீனிங் செய்யப்பட்டு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பேர் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் போன்ற நோய்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டு அவர்களுக்கு வீடுகளுக்கே சென்று மாத்திரைகள், மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதை போல ஒரு பதினைந்தாயிரம் நோயாளிகளுக்கு பாலியேட்டிவ் கேர் வீடு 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 வீடுகளுக்கே சென்று அந்த மருத்துவ முறையும் செய்யப்படுகிறது. அதை போல ஒரு பதினெட்டாயிரம் பேருக்கு பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டும், எட்டு நோயாளிகளுக்கு அவர்களுக்கு டயாலிசிஸ் வீடுகளிலே போய் அந்த பைகளை வழங்கும் வழங்கி இவர்கள் இந்த இவர்களெல்லாம் இந்த திட்டத்தில் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள்.
இதில் மலைப்பகுதியில் எவ்வளோ பேருங்க அதில் பயன் அடைஞ்சிருக்காங்க இந்த மக்களை தேடி மருத்துவத்தில்?
மகளிர், அதாவது நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட அவ்வளவு பேருமே அவ்வளவு மக்கள் தொகையும் இதில் ஸ்கிரீனிங் செய்யப்பட்டு விட்டது. ஸ்கிரீனிங் செய்யப்பட்டு மலைப்பகுதிகள், ஊரக பகுதி, அர்பன் எந்தெந்த பகுதிகளில் எல்லா பகுதிகளிலும் உள்ள நோயாளிகள் உங்களை கண்டறியப்பட்டு அவர்களுக்கு இந்த சி மருந்துகள் வழங்க வீடுகளுக்கே தேடி சென்று ம மருந்து மருந்துகள் வழங்கப்பட்டு வருகிறது.
தொடர்ந்து அந்த மருந்துகள் வழங்கப்பட்டு வருதுதா? எத்தனை மாதம் வழங்கியிருக்காங்க?
இது கடந்த மூ மூன்று ஆண்டுகளாக வந்து இந்த தொடர்ந்து இந்த சிகிச்சை வீடுகளுக்கே சென்று வழங்கப்பட்டு வருகிறது.
மோகன் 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 நெக்ஸ்ட் டார்கெட் எவ்வளோ பேருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இப்பொழுது வரை இடைவிடாமல் வழங்கப்பட்டு வருகிறது.
இன்னும் இன்னும் எவ்வளோ பேருக்கு டார்கெட் வச்சுக்கிறீங்க கொடுங்க.
எஸ்டிமேட் எவ்வளோ கேட்டோம் மொத்தம்?
மருந்து கொடுக்கறதுக்கு முன்னே டார்கெட் எவ்வளோ பேருக்கு?
பனி அதாவது நம்மளுடைய பெனிஃபிஷரிஸ் வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் வந்து நீரிழிவு நீரிழிவு நோய்க்கான மருந்துகள் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
இனிமேல் மதிப்பீடு.
ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு பேர் வந்து உயர் ரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பதினாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு பேர் பாலியேட்டிவ் கேர் வீடு தேடி வழங்கப்பட்டு வருகிறது. அதே போல பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு வீடுகளுக்கே சென்று பிசியோதெரபி சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. எட்டு நோயாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்று டயாலிசிஸ் பைகள் வழங்கப்பட்டு வருகிறது.
மேற்கொண்டு நோயாளிகள் இதில் ஆட் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா மேம்? இல்லை,
இல்லை, அதான் நம்ம இந்த திட்டத்தில் ப செயல்பட்டு கொண்டிருக்கிற ஹெச்ஐ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் மற்றும் டபிள்யூஹெச்வி அப்படின்னு சொல்கிற அவங்க அந்த பணியாளர்கள் வந்து தொடர்ந்து வீடுகளுக்கு சென்று யாருக்கெல்லாம் நாற்பத்தைந்து வயது அவர்கள் தாண்டியவர்கள் அவங்க குடும்பத்தில் புதுசாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த பேசிக் ஸ்க்ரீனிங் எல்லாம் செய்து அவங்களுக்கு டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் இந்த டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்து அவங்களுக்கு உரிய சிகிச்சை தொடர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏதாவது டார்கெட் ஏதாவது இருக்கா மேம்
எலிஜிபிள்
இந்த ஆண்டுக்கு இந்த ஆண்டுக்கு டார்கெட் என்ன?
இந்த ஆண்டு ஏதாவது?
இல்லை இல்லை, தொடர்ந்து அதாவது அனைத்து மக்கள் தொகையில் உள்ள அனைவரையும் கவர் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அனைவருக்கும் மருந்துகள், அனைவருக்கும் இந்த சிகிச்சை போய் சேரணும் அப்படிங்கிறது தான்.
எலிஜிபிள் வந்து அப்போ வந்து அது வந்து ஏஜ் தானுங்களா?
வீடு தேடி போய் மருந்து கொடுக்குறோம்.
நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட அத்துணை அத்துணை மக்கள் தொகை உள்ளவங்களையும் ஸ்கிரீனிங் செய்யணும்.
இருபத்தஞ்சி வயசுக்கு இருந்தால்
அவங்க நம்ம இப்போ டபிள்யூஹெச்வி வீட்டுக்கே போய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சந்தேகப்படக்கூடிய வகையில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிம்டம் இருந்ததுன்னா அவங்களும் சொல்கிறாங்க, இவங்களும் பிஹெச்பி பிஹெச்சிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க.
இப்போ அந்த மாத்திரை கொடுக்குறீங்க, அதில் சிலருக்கு வந்து சீரியஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு கூட்டு போய் தொடர் சிகிச்சை அளிக்க ஏதாவது நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு. ஆமாம் ஆமாம், அதாவது ரெண்டு தடவை வந்து போய் கொடு இல்லை ரெண்டு தடவை போய் மருந்துகளை வீட்டிலே கொடுத்துட்டு மூணாவது முறை அவங்கள மருத்துவமனைக்கு அழைத்து வந்து அவங்க வந்து மருத்துவர் பரிசோதிப்பாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரை அளவுகள் எதுவும் மாற்றம் இருந்தால் அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க.
மேடம், இந்த ஹெச்எம்
அட்மிட் கேஸ் எதனா இருக்குங்களா அதில்? அட்மிட் ஆகிற மாதிரி கேஸ்.
இல்லை, இது வந்து வீடு தேடி வீட்டுக்கு போய் இந்த நோய்களுக்கான சிகிச்சை வழங்குவது, மருந்துகள் வழங்குவது தான் இந்த திட்டத்தினுடைய.
மேம் இப்போ இதில் வந்து தான் பதினஞ்சாயிரம் பேருக்கு மேம் இந்த ஸ்கீமில் தான் பதினஞ்சாயிரம் பேருக்கு நம்ம வீடு தேடி போயிட்டு வரோம்.
சொல்லுங்க. ஆமா,
அப்போ அந்த பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம்
அது வந்து மொத்தம் நம்ம மாவட்டத்துல இருக்கிற நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட நம்ம ஸ்கிரீனிங் செய்த மொத்த மக்கள் தொகை.
ஓ அதில் மட்டும்தான் இது பதினஞ்சு.
அதுல இவங்க ஒரு லட்சத்தி இவ்வளவு பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கு, ஹைப்பர் டென்ஷன் இருக்கு, அதே போல பிசியோதெரபி இந்த சேவைகள் எல்லாம், பாலியேட்டிவ் கேர், அப்புறம் இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. ஓ.
மேடம், இந்த ஹெச்எம்பி வைரஸ் பாதிக்கப்பட்டவங்க நம்ம மாவட்டத்தில் இருக்காங்களா? அதுக்கு ஏதாவது அவேர்னஸ் எதாவது பண்ணியிருக்கோமா?
தனி வார்டு ஏதாவது தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அது என்ன அந்த வார்டை துவங்கி
இல்லை, நம்ம சுகாதாரத்துறை, மாநில அரசு சுகாதாரத்துறையிலிருந்து தெளிவான கைட்லைன்ஸ் எல்லாம் நமக்கு வந்திருக்கு. இது வந்து சாதாரண சளி, காய்ச்சல் அந்த மாதிரி தான் மூன்று நாட்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு இது ஒரு இதுதான். இதை வந்து நம்ம அதனால ம மக்கள் இன் ஜென்ரல் அவங்களுடைய எதிர் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிற அளவுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயம் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்திக்கக்கூடிய உணவுகளை நல்லா சாப்பிட்டு.
பள்ளி
மேடம், கொரோனா போல இந்த தாக்கம் இருக்குமா மேடம்? இது
கொரோனா
மாநில அரசினுடைய கைட்லைன்ஸ்ல வந்திருக்கிறதுல இப்போ அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க சார்.
மெடிசன்லாம் வந்து கரெக்டாக இருக்குங்களா? எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கு.
அனைத்து மருத்துவமனைகளும் தயார் நிலையில இருக்கு. மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் நம்மிடம் இருக்கிற மருந்துகள் எல்லாம் வந்து தயார் நிலையில.
இந்த பள்ளி மாணவர்களை பரிசோதனை பண்ணோம், அதில் எவ்வளோ பேர் நோய் நோய் கண்டறியப்பட்டு என்ன சிகிச்சை கொடுத்துருக்காங்க?
என்ன இது? ஆ அதாவது நமக்கு வந்து இந்த பள்ளிகளுக்கு சென்று ஆர்பிஎஸ்கே ஆர்பிஎஸ்கே மருத்துவ டீம் வந்து பள்ளிகளுக்கே சென்று அவர்களை
பள்ளி சிறார் நலத்திட்டம்,
அப்ரிவேஷன் ஆர்பிஎஸ் அப்ரிவேஷன்
வந்து
ஆர்பிஎஸ்கே பள்ளி சிறார் நலத்திட்டம்.
அந்த திட்டத்துல வந்து மருத்துவர்களும் செவிலியர்களும் பள்ளிகளுக்கே சென்று மாணவர்களை வந்து ஆய்வு, அவங்கள ஸ்கிரீனிங் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஹார்ட் டிசீஸோ இல்லை அவங்களுக்கு வேற காது கேளாவு என்ன குறைபாடுகள் இருக்கு என்பதை கண்டறிந்து அவங்க வந்து டிடி ஹெல்த்துக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையான உயர் சிகிச்சை நம்ம அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ந்து வழங்கப்படுகிறதா, ஏதாவது அவங்களுக்கு ஒரு இன்டர்வென்ஷன், சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன் தேவைப்படுதா, அதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு தொடர்ந்து அவங்களுக்கு அந்த சிகிச்சை வழங்குவதை நாங்கள் மாதந்தோறும் ஆய்வும் செய்கிறோம். எவ்வளோ பேருக்கு என்ன சி சிகிச்சை தேவைப்படுகிறதோ அதை செய்திருக்கிறோமா என்பதை.
தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, வெளியே வாங்கிங்கன்னு எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி குறைபாடு போக்க என்ன நடவடிக்கை நம்ம மாவட்ட நிர்வாகம்?
இல்லை, நம்ம
நிறைய பிஹெச்சில் அது மாதிரி வருதுங்க.
பிஹெச்ல நிறைய அப்படி தான் இருக்குது.
அப்படியா? இல்லை, இப்போ அதாவது நாய்க்கடிக்கான மருந்து, அப்புறம் நம்ம ஏஎஸ்வி பாம்பு கடிக்கான மருந்து, அப்புறம் அடிப்படை நம்மளோட காய்ச்சல், இந்த மாதிரி எல்லா இது மருந்துகளும் போதிய அளவில் நம்முடைய இருப்பு மருத்துவமனைகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு பிஹெச்சியில் இல்லை ஹாஸ்பிட்டலில் கம்ப்ளைண்ட் இருக்குது, தயவுசெய்து சொல்லுங்கள். நாங்கள் அதை உடனடியாக ஆய்வு செஞ்சு எந்த மருந்து அந்த மாதிரி இருந்தாங்கிறதையும் அந்த ம மருந்து இருப்பு எவ்வளோ இருக்குது என்பதையும் நாங்கள் ஆய்வு செஞ்சு.
மருந்து கடையிலேயே மருந்து நிறைய பேர் மக்கள் வாங்குறாங்க நேரடியாக. அந்த மருந்து கடையில் என்ன கட்டுப்பாடு இருக்குது?
இல்லை, அது நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸும் தொடர்ந்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்போ டெங்குக்கும் அதுக்கும் சொன்னோம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து நேரடியாக ஒரு காய்ச்சலோ ஏதாவது இருந்ததுன்னா நேரடியாக நீங்கள் அக்ராஸ் the counter மருந்து வாங்கக்கூடாது. நீங்கள் மருத்துவரை அணுகி மருத்துவர் வந்து உங்கள் நிலை உடல்நிலையை ஆய்வு செய்து பரிசோதித்து பார்த்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற மருந்து தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்துருக்குறோம். நாங்கள் ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்பு இந்த போதைப் பொருள் ஒழிப்பு சம்பந்தமாக அனைத்து மருந்து வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து மருந்து கடைகள் நடத்துபவர்களை அழைத்து கூட்டம் நடத்தும் பொழுதும் இதை அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
பய- பயனாளி ஒரு.